ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உங்கள் தெய்வீக தன்மையை மீட்டெடுங்கள். தியானத்தை மட்டுமே நான் வலியுறுத்தவில்லை. தியானத்துடன் செயல்புரியும் பொழுதும் கூட உங்கள் மனதை இறைவனுடன் வைத்திருப்பதும் தான் தேவையானது. பாதி சண்டை தியானத்தினால் வெல்லப்படுகின்றது. ஏனென்றால் உங்கள் எண்ணங்களிலும் நடத்தையிலும் தியானத்தினால் பெறப்படும் ஆன்ம சக்தி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. நீங்கள் ஆழ்ந்து தியானம் செய்யும் பொழுது அது உங்கள் ஆன்மீக எண்ணங்களை வலுப்பெற செய்கின்றது. தவறாமல் எவ்வளவு அதிகமாக நீண்ட நேரம் மற்றும் ஆழ்ந்து தியானம் செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக செயலாற்றுவதற்கும் தியானம் செய்வதற்கும் இடையே எந்த வேறுபாடும் இல்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். அதாவது நீங்கள் செயல்புரிகிறீர்களோ அல்லது தியானம் செய்கிறீர்களோ ஆனந்தமயமான பரம்பொருளின் தெய்வீக உணர்வு நிலையிலேயே மூழ்கி இருக்கிறீர்கள். நீங்கள் இனிமேலும் நிலையற்ற மனித உடலின் செயல்களிலும் வலிகளிலும் வேதனைகளிலும் உங்களை அடையாளம் காண மாட்டீர்கள். நீங்கள் தூய பரம்பொருள் என்பதை உணருவீர்கள். உடல் மாயையின் ஒரு கூடு. எல்லைக்குட்பட்ட இந்த உலகத்தின் நிஜ தன்மையை நம்மை நம்ப வைக்கும். ஆனால் நாம் இறைவனுடன் இருக்கும் பொழுது மெய்யென தோன்றும் அது மறைந்துவிடும். அது அவ்வளவு எளிதானது. தியானத்தின் சமாதி நிலையில் நாம் சுய உணர்வு நிலையோடு இறைவன் மட்டுமே ஒரே மெய்மை என்ற ஆனந்தமயமான நிலையை அனுபவிக்கிறோம். உங்கள் தெய்வ தன்மையை நீங்கள் கைவிட்டு விடுகிறீர்கள். நீங்கள் ஏன் உங்களுடைய உண்மையான ஆன்மத்தின் வெளிப்பாட்டை சிதைக்கின்ற அனைத்து மனநிலைகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுக்கின்றீர்கள்? சரிசம மனநிலையுடனான அமைதியை எல்லா நேரங்களிலும் பயிற்சி செய்யுங்கள். உங்களுடைய அமைதியின் சொந்த மன பிரதேசத்தின் ஓர் அரசனாக, தன்னிகரற்ற பேரரசனாக மாறுங்கள். அமைதியில் மனம் உணர்ச்சி வேக கொந்தளிப்பிலிருந்து முழுமையாக விடுபட்டுள்ளது. மனம் அமைதியாக இருந்தால் ஒழிய இறைவன் மறைக்கப்பட்டிருப்பான். எனவே உங்கள் சாந்தமான அமைதி ராஜ்யத்தை எதுவும் பாதிக்க விடாதீர்கள். எல்லா புத்திக்கும் மேலான இறைவனின் அமைதியை இரவும் பகலும் உங்களுடனேயே எடுத்துச் செல்லுங்கள். எதிர்மறை மனோநிலைகள் உங்களுடைய பரம எதிரி. அவற்றிற்கு ஆளாகாதீர்கள். அவற்றை அழித்து விடுங்கள். ஏனெனில் அவை உங்கள் முன்னேற்ற பாதையில் இருக்கும் வல்லமை மிக்க முட்டுக்கட்டை. தளராத கண்காணிப்பின் வல்லமையுடன் எதிர்மறை மனநிலைகளிலிடமிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, நான் என் உணர்வு நிலைக்குள் எதிர்மறை மனநிலைகளை அனுமதிப்பதில்லை.
எதிர்மறை மனநிலை கொண்டவருடன் நான் ஒருபொழுதும் கலந்து பழக விரும்ப மாட்டேன். நான் அவர்களுடைய மனநிலைகளை பொருட்படுத்த மாட்டேன். ஏனென்றால் அவை தொற்றிக்கொள்ளும் தன்மையுடையவை. சிலர் உற்சாகமற்ற தன்மை கொண்டவர்கள். அவர்களை சுற்றி இருந்தால் நீங்களும் கூட உற்சாகமற்று உணர்வீர்கள். ஆக்கப்பூர்வமான உற்சாகமான மனநிலை உடையவர்களுடன் கலந்து பழகுங்கள். ஒருவர் புன்னகை புரிகிறார். நீங்கள் அவரை சுற்றி இருக்கும் பொழுது நீங்களும் புன்னகை புரிவது போல உணர்வீர்கள். ஒருபொழுதும் சினம் கொள்ளாதீர்கள். எவரையும் ஒருபோதும் பழிக்கு பழி வாங்க முயலாதீர்கள். பிறரிடம் குற்றம் காணாதீர்கள். உங்களையே திருத்திக் கொள்ளுங்கள். முழு உலகமும் உங்களை தவறாக நடத்தலாம். ஆனால் தவறான நடத்தையினால் நீங்கள் ஏன் உங்களுக்கு தீங்கிழைத்துக் கொள்கின்றீர்கள்? கட்டுப்படுத்தும் தாக்கங்களை ஒப்புக்கொள்ளாதீர்கள். உங்கள் இன்னல்கள் அனைத்தும் உங்கள் உணர்வு நிலையின் மீதான ஒட்டுதல்கள் மட்டுமே என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவை உங்களுடைய ஆன்மாவிற்கு சொந்தமானவை அல்ல. எனவே நீங்கள் ஏன் கட்டுப்படுத்தும் தாக்கங்களை ஒப்புக்கொள்கிறீர்கள்? ஏன் அச்சமுறுகிறீர்கள் அல்லது ஐயம் கொள்கிறீர்கள்? நீங்கள் அமைதியற்று இருக்கிறீர்கள் அல்லது உற்சாகமற்று இருக்கிறீர்கள் அல்லது உங்களால் தியானம் செய்ய இயலவில்லை என்று ஏன் கூறுகிறீர்கள்? அத்தகைய கூற்றுக்கள் பொய்யாகும். ஏனெனில் அவை உங்களின் நிஜமான ஆன்மாவை பற்றிய உண்மையிலிருந்து மாறுபடுகின்றன. மாறாக அகத்தை வலியுறுத்தி கொள்ளுங்கள். நான் இறைவனின் குழந்தை. நான் அவனுடன் இருக்கின்றேன். அவன் என்னுடன் இருக்கின்றான். குழந்தை பருவத்திலிருந்து இந்த பல வருடங்களாக சில சமயங்களில் என் மனம் அமைதியற்று இருந்த போதிலும் கூட ஒரு வாரம் அல்லது ஒரு நாள் அல்லது ஒரு நிமிட நேரம் கூட இரவிலும் பகலிலும் நான் அகத்தே இறைவனுடன் இல்லாமல் இருந்ததாக எனக்கு நினைவில்லை. அதுவே உங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டிய முறை. ஆரம்பத்தில் ஒரு கால் பல வருடங்களுக்கு நீங்கள் இடைவிடாது முயற்சி செய்ய வேண்டும். அதன் பிறகு முயற்சியின் தேவை கடந்துவிடும். ஏனெனில் நீங்கள் எப்பொழுதும் இறைவனுடனேயே இருப்பீர்கள். இசை நிகழ்ச்சியில் பியானோ இசை கலைஞராக இருக்க விரும்புபவர் இறுதியில் இசை அவருடைய ஒரு பகுதியாக மாறும் வரையிலும் இடைவிடாது சாதகம் செய்து கொண்டு இருக்க வேண்டும். ஒரு எழுத்தாளர் எப்பொழுதும் தன் நூல்களை பற்றி நினைத்து கொண்டே இருப்பது போல கண்டுபிடிக்கும் ஆற்றலுள்ள பொறியாளர் தன்னுடைய இயந்திர நுட்பத்தை பற்றி நினைத்து கொண்டே இருப்பது போல் தெய்வீக மனிதன் எல்லா நேரமும் இறைவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறான். இறைவனை பற்றிய அந்த இடைவிடாத நினைவை பெற்றிருப்பது என்பது மட்டற்ற மகிழ்ச்சியுடன் இருப்பதாகும். அத்தெய்வீக ஆனந்தத்தை எதனாலும் விவரிக்க முடியாது. நேற்று முழுவதும் மக்களுடன் நான் மிகவும் மும்முரமாக இருந்தேன். அதனால் நான் மௌனத்தை மேற்கொள்வதற்கு காலதாமதமாகிவிட்டது. ஆனால் நான் என்னுடைய அறையில் தியானம் செய்ய அமர்ந்த பொழுது என்னுடைய மனம் உடனே இறைவனுடன் லயித்து விட்டது. நான் பிரார்த்தனை செய்தேன், இறைவா, நீ நானேதான். நான் அவ்வாறு கூறிய உடனேயே இந்த உலகம் என் உணர்விலிருந்து பறந்து சென்று விட்டது.
நான் இறைவனுடன் முழுமையாக ஆனந்த பரவசத்தில் இருந்தேன். நீங்கள் முயற்சி செய்தால் நீங்களும் அந்த அனுபவத்தை அடைய பெறுகின்ற நேரம் வரும். இறைவன் தன்னையே ஏற்கனவே உங்களுக்கு அளித்துள்ளான். ஆனால் நீங்கள்தான் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனை அறிவதற்கு தேவையான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளாதிருப்பதே உங்களுடைய துன்பம் அனைத்திற்கும் அடிப்படையான காரணம். நீங்களாகவே அதனை உங்கள் மீது வரவழைத்துக் கொண்டீர்கள். இறைவா, நீங்கள் என்னை ஓர் இளவரசனாகவே படைத்தீர்கள். ஆனால் நான் என் தெய்வீக ஆட்சியிலிருந்து வேண்டுமென்றே வெகு தூரம் சென்றுவிட்டேன். நிச்சயமாகவே இறைவனை நானும் குறை கூறுகின்றேன். அத்துடன் நம்முடைய இன்னல்களுக்கு அவனே மூல காரணம் என்று கூறுகின்றேன். ஏனென்றால் அவனே நம்மை படைத்தான். ஒவ்வொரு நாளும் அவனை கடிந்து கொள்கின்றேன். இறைவா, இந்த இன்னல்கள் கொண்ட உலகை படைத்ததற்காக அதிகமான தீய கர்மவினையை நீ சேர்த்து கொள்ளவில்லையா? ஆனால் அவனுக்கு கர்மவினை என்பதே இல்லை என்பது எனக்கு தெரியும். மேலும் அவனுடனான உங்களுடைய ஒன்றிய தன்மையை, அதாவது நீங்கள் அவனுடைய பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்தறியும் பொழுது உங்களுக்கும் கர்மவினை இல்லை. அதனாலேயே நான் கர்மவினை கொள்கையை அதிகமாக வலியுறுத்துவதில்லை. எவ்வளவு அதிகமாக நீங்கள் வரம்புக்குட்படுத்தும் கருத்தை பற்றி கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்களையே பிணைத்துக் கொள்கிறீர்கள். தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? முதிர்ந்த மனப்பான்மையானது பாவ எண்ணத்தின் மீது ஆழ்ந்து நினைக்காமல் இருப்பதாகும். ஏனென்றால் அது ஒரு பொய். உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இளவரசன் தான் பிச்சைக்காரன் என்று கனவு கண்டு தன்னுடைய ஏழ்மை மற்றும் பசியின் வேதனையில் அழும்பொழுது அவனிடம் பிச்சைக்காரனை விழித்தெழு என்று கூற மாட்டீர்கள். நீங்கள் கூறுவீர்கள், இளவரசே விழித்தெழுங்கள். அதுபோலவே ஒருவர் தன்னையோ அல்லது பிறரையோ பாவி என்று கூறக்கூடாது. அந்த எண்ணத்தை மறந்துவிடுங்கள். நீங்கள் எந்த தவறு செய்திருந்தாலும் சரி, இறைவா நான் உன் பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டு இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை இடைவிடாது பற்றியிருங்கள். நல்லவராக இருப்பதற்கான ஆற்றல் உங்களுக்குள் உள்ளது. இறைவனை தவிர வேறு எதையும் விரும்பாதீர்கள். உங்களுடைய பாக்கியத்தை எண்ணி வெறுமனே அழுது புலம்பிக் கொண்டிருப்பதில் என்ன பயன்? இந்த வாழ்நாளில் இறைவனை அடைந்தே தீர வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இறைவனிடம் நீங்கள் கட்டாயம் செல்ல வேண்டும். ஏனென்றால் இறைவனில்தான் உங்கள் இல்லம் அமைந்திருக்கின்றது. நீங்கள் இறைவனை விட்டு விலகி இருக்கும் காலம் வரையிலும் உங்களுடைய உடல் நன்னடத்தை அல்லது மனம் அல்லது ஆன்மீக இன்னல்களுக்கு முடிவிருக்காது.
நீங்கள் என்னவெல்லாம் அனுபவிக்க நேருமோ என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் ஆன்மாவை அறிவதற்கும் நீங்கள் எங்கிருந்து வந்தீர்களோ அந்த இறைவனிடம் திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கும் தேவையான அறிவு உங்களுக்கு இருக்கின்றது. இறைவனை தவிர வேறு எதையும் நீங்கள் விரும்பவில்லை என்னும் அளவிற்கு இறைவனிடத்தில் உங்களுடைய அன்பு அத்துணை மகத்தானதாக இருக்க வேண்டும். நான் ஆசைப்படும் எதனையும் அவனிடம் கேட்பதை நினைத்து பார்க்கவே முடியாது. சில சமயங்களில் அவனுடைய பணியுடன் தொடர்புடைய சிலவற்றை நான் கேட்கவே செய்கின்றேன். அவனும் அதை பெரும்பாலும் உடனுக்குடன் நிறைவேற்றியிருக்கின்றான். ஆனால் நீ எப்பொழுதும் என்னுடனேயே இருப்பாய். எனக்கு எந்த சோதனை வந்தாலும் பரவாயில்லை. அவற்றை உன் உணர்வு நிலையுடன் எதிர்கொள்வதற்கு வேண்டிய ஆற்றலை மட்டும் எனக்கு கொடு. ஆனால் இறைவா, நீ என்னுடன் இல்லாமை என்பதன் மூலம் ஒரு பொழுதும் என்னை சோதிக்க வேண்டாம் என்பதை தவிர எனக்காக அவனிடம் எதையும் ஒருபோதும் கேட்டதில்லை. இறைவனிடம் நான் அடிக்கடி கூறுகிறேன், நான் இப்பொழுது உன்னுடைய தந்திரங்களை தெரிந்து கொண்டேன். நாங்கள் உன்னை விரும்புகிறோமா அல்லது உன்னை படைப்புகளை விரும்புகிறோமா என்பதை அறிவதற்காக புலன்களுக்கு கவர்ச்சியூட்டுகின்ற இந்த உலகத்தை நீ படைத்திருக்கின்றாய். இறைவா, எனக்கு நீ மட்டுமே வேண்டும். எனக்கு உதவி புரியவோ அல்லது என் இதயத்தை நிரப்புவதற்கோ உன்னை தவிர வேறு யாரால் முடியும்? உன்னால் மட்டுமே இறைவா, உன்னால் மட்டுமே. இந்த வழியில் இறைவனுடன் உரையாடுங்கள். அவன் பதிலளிக்கப் போவதில்லை என்று உங்களை நினைக்க வைப்பான். ஆனால் உங்களுக்கு உன் முழுமையான அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் நீங்கள் அதனை சிறிதும் எதிர்பார்க்காத பொழுது அவன் உங்களுக்கு பதிலளிப்பான். இறைவன் உங்களை விட்டு விலகி இருக்கின்றான் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது கூட அவன் ஏன் இன்னும் வரவில்லை என்று நீங்கள் இன்னும் இடைவிடாமல் அவனுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தால் இறைவன் உங்களுடன் இருக்கின்றான். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். நீங்கள் எண்ணும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நீங்கள் உணரும் ஒவ்வொரு உணர்வையும் இறைவன் அறிவான். மனதை குப்பைகளால் நிரப்பியிருப்பது முட்டாள்தனம். உங்கள் மனதை இறைவனின் எண்ணங்களால் நிரப்புங்கள். இடைவிடாது இறைவனை நினைவில் வைத்திருப்பதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் செயல்படுவதற்கு முன்னரும் செயலாற்றும் பொழுதும் உங்கள் கடமைகளை முடித்துவிட்ட பின்னரும் இறைவனை நினையுங்கள். யார் என்னை எல்லாவற்றிலும் காண்கிறானோ, எல்லாவற்றையும் என்னில் காண்கிறானோ அவன் காட்சி நின்று நான் ஒருபோதும் மறைவதில்லை. அவனும் என் காட்சி நின்று என்றும் மறைவதில்லை. பகவத்கீதை அத்தியாயம் 6 ஸ்லோகம் 30.
இறைவன் அருகாமையில் உள்ளவர்களை விடவும் மிகவும் அருகாமையில் இருப்பவன், பிரியமானவர்களை விடவும் மிகவும் பிரியமானவன், நெருக்கமானவர்களை விட மிகவும் நெருக்கமானவன். உங்கள் வாழ்வில் இறைவன்தான் மிகவும் முக்கியமானவன் என்ற உண்மையை பற்றி கொண்டிருங்கள். மனித அன்பு அல்லது வாழ்வு அல்லது அழகு அல்லது புகழ் அல்லது செல்வம் அல்லது வேறு பிறவற்றை மிகவும் முக்கியம் என்று எண்ணி நீங்கள் பற்றி கொண்டிருக்கும் வரையிலும் இறைவன் உங்களிடம் வரமாட்டான். இறைவனின் பிரபஞ்ச காட்சியை அனுபவித்து பிறகு நீங்கள் இறைவனில் இருக்கும் உங்கள் இருப்பிடத்திற்கு திரும்புவதற்காக பூவுலகிற்கு அனுப்பப்பட்டுள்ளீர்கள். ஆனால் நீங்கள் இந்த திரையரங்கத்தை உங்கள் இல்லமாக ஆக்கிவிட்டீர்கள். இது இனிமேலும் எனக்கான இல்லமில்லை. உலகத்தை சார்ந்த நபருக்கு இவ்வாறு கூறுவது மிகவும் வினோதமாக தோன்றும். ஆனால் இது மிகவும் அற்புதமான உணர்வு நிலை. ஒருபோதும் முடிவே இல்லாத மகிழ்ச்சியில் உங்களையே நிலைநிறுத்தி விட்டிருக்கிற பொழுது வேறு எதை நீங்கள் விரும்ப முடியும்? நீங்கள் அதை அந்த என்றும் புதிய ஆனந்தத்தில் திளைத்திருக்கும் பொழுது ஓர் எதிர்மறை மனோநிலையை அல்லது கோபமாகவோ அல்லது இதற்கும் அதற்கும் ஏக்கம் கொண்டோ எப்படி இருக்க முடியும்? அத்தகைய மானுட பற்றுதல்களுக்கு உங்களுக்கு நேரமில்லை. நான் இப்பொழுது எல்லாவற்றிலும் இருந்து விலகி அகத்தே தனியாக இறைவனுடனான ஒன்றிய தன்மையில் பிணைக்கப்பட்டிருப்பதை காண்கின்றேன். எனக்கு வேறு எதிலும் ஆர்வம் இல்லை, இறைவன் பால் நாட்டம் கொண்டவர்களிடம் தவிர. ஆரோக்கியம் அல்லது செல்வம் அல்லது அதிகாரத்தை பெறுவதற்காக மத சபைகளில் சேர்வது என்ற எண்ணம் முட்டாள்தனமானது. இவை திசை திருப்பும் கருத்துகள். நிச்சயமாக நோயை விட ஆரோக்கியம் மிகவும் நல்லது, தோல்வியை விட வெற்றி மேலானது என்றாலும் மதத்தின் நோக்கம் உங்களை இறைவனிடம் கொண்டு செல்வதே. எப்படியாவது நீங்கள் இறைவனிடம் திரும்பியே ஆக வேண்டும். இறைவனை மகிழ்விக்க நாம் அறிந்த ஒரே வழி அனைத்து ஆசைகளையும் ஆரோக்கியத்திற்கான ஆசையையும் கூட விட்டொழிப்பதே. அகத்தே ஒரு முழுமையான துறவியாக இருங்கள். உடல் மன தேவைகளை காப்பாற்றுங்கள் மற்றும் இறைவன் உங்களுக்கு அளித்த கடமைகளை நிறைவேற்றுங்கள். ஆனால் ஆசையற்ற பற்றின்மையுடன். உலகத்திலிருந்து தப்பி ஓடுவது தேவையற்றது. இந்த உலகத்தில் மிகவும் ஆழ்ந்து விட்டும் இங்க இருக்கக்கூடாது. ஏனென்றால் பிறகு உங்களால் அகத்தை பற்றற்று இருக்க இயலாது. சோம்பல் காரணமாக தனிமையில் இறைவனை நாடும் பாசாங்கில் எல்லா கடமைகளையும் கைவிட்டு விடுபவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பன்மடக்காக்கி கொள்கிறார்கள். அவர்களுடைய எதிர்மறை மனநிலைகள், தீவிர உணர்ச்சிகள், அவர்களுடைய பலவீனங்கள் அவர்கள் எங்கே சென்றாலும் அவர்களை பின்தொடரும். தியானத்துடன் இணைந்த கடமைக்குரிய செயல்தான் அகந்தையை வீழ்வதற்கான நிச்சயமான வழி. தொடரும். ஓம்.